அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? Valavan செய்திகளுக்காக இன்றைய தினம் அனைத்து ராசிகளுக்குமான மலர் மருந்துகளை காணவிருக்கிறோம். இந்த ராசி பலனானது இதை பற்றிய இன்னும் இரண்டு மூன்று காணொளிகள் போட வேண்டியிருக்கிறது. நிறைய பேர் நிறைய சந்தேகம் கேட்குறீங்க. அதை பற்றி நடுவில் வார நடுவில் சந்திக்கலாம் அந்த காணொளிகளுடன். இந்த மலர் மருந்துகளை தினமும் இருவேளை மாத்திரை வடிவங்களாக எடுத்துக்கொள்வது நல்லது. பிற சந்தேகங்களுக்கு மற்ற காணொளிகளை காணலாம். திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து மாசி மாதம் பத்தாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய தினம் மேஷராசி நேயர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஜென்ஷன், ரிஷபராசி நேயர்களுக்கு சிக்கரி, மிதுன ராசி நேயர்களுக்கு வெர்வைன், கடகராசி நேயர்களுக்கு ராக் வாட்டர், சிம்மராசி நேயர்களுக்கு செர்ரி பிளம், கன்னிராசி நேயர்களுக்கு அக்ரிமோனி, துலாம் ராசி நேயர்களுக்கு ஓக், விருச்சிக ராசி நேயர்களுக்கு மஸ்டர்டு, தனுசு ராசி நேயர்களுக்கு ஹார்ன்பீம், மகர ராசி நேயர்களுக்கு லார்ச், கும்பராசி நேயர்களுக்கு ஸ்கிளாந்தரஸ், மீனராசி நேயர்களுக்கு வால்நட். இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது அனுபவங்களை பகிரும் பொழுதுதான் மற்றவர்களுக்கு நம்பிக்கை வரும். நமக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம ஏற்கனவே எல்லாமே பேக் டெஸ்ட் பண்ணி தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அனுபவங்களை பகிர்ந்தால் மற்றவர்களுக்கு அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொள்வோம். டாக்டர் பேட்ச் அவர்களின் பிரபஞ்ச சிந்தனையை நினைவில் கொள்வோம். வாழ்க மகிழ்வுடன்.